நமக்கு மறக்கும். எது எந்த அவதாரத்துக்கு அப்புறம் எந்த அவதாரம், நம்ம அவதாரம் விடாது. சரியா பார்த்து வைங்க, சரியா பார்த்து வைங்கன்னு. அன்றைக்கி அவள் ஐடியா சொல்கிறா, பேசாமல் கரெக்டாக யாரையாவது கேட்டுட்டு முதுகு பின்னால் 1 2 போட்டு விட்ருங்கன்னா. நான் சொன்னேன், சிச்சி அது கைதி மாதிரி இருக்கும், அப்படிலாம் வைக்கக்கூடாது அப்படின்னு. வேறு எப்படி தான் வைக்குதுன்னு. அப்புறம் நான் என்ன பண்ணேன், ஐடியா பண்ணி அந்த பொம்மைக்கு கீழே 1 2 3 போட்டு வச்சுருக்கேன். சார் இப்போ கூட தெரியாதுங்க, பிள்ளையாருக்கு சரஸ்வதி லெஃப்டில் உட்காரணுமா ரைட்டில் உட்காரணுமா தெரியாது. ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி, டேய் சரஸ்வதி பிள்ளையாருக்கு லெஃப்டா ரைட்டான்னு, எங்கே வச்சாலும் அவங்க கோச்சிக்க மாட்டாங்க, நீ ஃபோனை வைடா, நான் ஐபிஎல் கிரிக்கெட் பார்த்துன்னுக்கிறேன்னா. முடிஞ்சு போச்சு. நம்ம என்னங்க பண்ண முடியும்? இதெல்லாம் விட கஷ்டம் என்னென்னா, ப்ராக்டிக்கலாக முடியாது. ஆஃபீஸில் பர்மிஷன் தர மாட்டான். எங்கள் ஆஃபீஸில் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு ஹவர் தாங்க பர்மிஷன் எடுக்க முடியும். ஆஃபீஸில் பர்மிஷன் தர மாட்டான். நான் மேனேஜர்கிட்ட கேட்டேன், சார் வீட்டில் நவராத்திரி சரி அப்படின்னாரு. ஒரு இந்த 9 நாளைக்கு ஒரு ஹவர் பர்மிஷன் கொடுத்தீங்கன்னா வீட்டுக்கு போயிடுவேன்னு. ஏ அதெல்லாம் லேடிஸ் ஃபங்க்ஷன், அதுக்கு என்ன நீ? நான்